வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேராஷூட் ப்ரொமோஷனுக்காக ரெண்டு குட்டி டால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க ஒரு விஷயம் வந்து சொல்லவே Soundharya வந்து பார்த்தீங்கன்னா அதை கேட்டு ஷாக் ஆனாங்க. அது என்ன விஷயம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பேராஷூட் டீம்ல இருந்து இயல் அண்ட் சக்தி ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருப்பாங்க. ஸோ that ப்ரொமோஷனுக்காக அவங்க ஒரு விஷயங்கள்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Soundharya வந்து ஷாக் ஆவாங்க ஒரு விஷயத்தை கேட்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து பிக் பாஸ் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு வந்து இயல் வந்து நான் லைட்டாக பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சக்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் விஜய் சேதுபதி சார் வர ஷோ மட்டும் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, இந்த வீட்டுக்குள்ளே உங்களை யார் யாரெல்லாம் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இயல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாரையும் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி க்யூட்டாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பாட்டிக்கு Soundharya ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்ன உடனே Soundharya வந்து ஷாக் ஆகுறாங்க. என்னடா இது பாட்டிக்கு பிடிக்குமா, என்னது பாட்டியை பிடிக்குமா அப்படின்னு. இல்லை இல்லை அவங்க பாட்டிக்கு உன்னை பிடிக்குமா அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு உடனே ஆமாம் அவங்க கிளாஸ்மேட் தான், அதனால் அவங்களை பிடிக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இயலோட பாட்டிக்கு வந்து Soundharya பிடிக்கும்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு ரியாக்ஷன் விட்டாங்க. அதுக்கப்புறம் மற்றவங்களாம் வந்து சேர்ந்து இவங்களை வந்து கிண்டல் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஏ போங்கடா அப்படின்ற மாதிரி ஃபன்னாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த போர்ஷன் வந்து போச்சுன்னு சொல்லலாம். ஸோ that kids முன்னாடி எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாருமே சூப்பராக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரியாக்ட் பண்ணாங்க. ஏன்னா அவங்க ஒரு விஷயம் வந்து சொல்லி அதுக்கு இவங்க ட்ரிகர் ஆகி இவங்க கோவப்பட்டாங்க அப்படின்னா அது நல்லா இருக்காதுன்ற பட்சத்தில் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக அந்த ரெண்டு கிட்டையும் வந்து ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து முத்துக்குமரன் வந்து சக்திகிட்ட கேட்பான், சக்தி உனக்கு யாரை பிடிக்கும் இந்த வீட்டில் சொல்லு பாப்பா அப்படின்னோடனே எனக்கு எல்லாரையும் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி காமனாக சொல்லிடுவோம். ஏ இவன் சரியான ஆளாக இருக்கானே அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே இல்லை இல்லை நான் வந்து பிக் பாஸ் ஷோவாக நிறைய பார்த்ததில்ல, ஒன்லி விஜய் சேதுபதி சார் வர ஷோ மட்டும் தான் பார்ப்பேன், அதனால் என்னால் ஜட்ஜ் பண்ண முடியல அப்படின்றதையும் வந்து க்யூட்டாக வந்து சொல்லியிருப்பான் சக்தி. ஸோ that இந்த மாதிரி ஃபன்னான விஷயங்கள் அவங்க வந்ததுக்கப்புறம் நடந்தது. அப்கமிங் வீடியோவில் ஒரு கேமும் வந்து விளையாண்டாங்க, அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.